எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து mushroom chicken fried rice எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து சிக்கன் வந்து போன்லெஸ் சிக்கன் வந்து ஒரு அரை கிலோ எடுத்துக்கோங்க. முக்கால் கிலோ வாங்கினதில் எலும்பாக இருக்கிறதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு அரை கிலோ கிட்ட சிக்கன் வந்து எடுத்து தனியாக வச்சு அதில் ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகா குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கோங்க. பேன் ஒன்று எடுத்துகிட்டு அதில் ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் எடுத்து ஊற்றிக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் வே சூடு வந்தோடனே கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சுக்கோங்க. அதில் வந்து அந்த சிக்கன் எல்லாம் போட்டுருங்க. ஒரு மெஷரிங் கப்பில் ஒரு கப் வந்து அரிசி பாஸ்மதி அரிசியும் ஒரு அரை கப்பு வந்து மெஷரிங் கப்பில் பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கோங்க. அதை கழுவிட்டு ஃபில்ட்ரு மாதிரி இருக்கிற ஃபில்டரில் வச்சுருங்க. அந்த சிக்கன் எல்லாம் நல்லா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு சட்டியில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா வேக வைங்க. தண்ணி நல்லா சு வெந்ததுக்கப்புறம் அந்த வச்சுருந்த பாஸ்மதி ரைஸ் எடுத்து அதில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கையை இதை வச்சு கிண்டி விடுங்க. அதுக்கப்புறம் நல்லா ஓரளவு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து வந்து ஒரு ஃபில்டரில் வந்து அதை எடுத்து அதை போட்டுட்டு அந்த தண்ணியெல்லாம் வடித்து தனியாக எடுத்துக்கோங்க. மஷ்ரூம் வந்து ஒரு நாலு மஷ்ரூம் எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி துண்டு துண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. அதை வெட்டினதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஒரு அரை அரை ஸ்பூன் கண்டம் வந்து உப்பு போட்டுக்கோங்க. நல்லா அந்த பரட்டு பரட்டுன்னு பரட்டி எடுத்துகிட்டு அந்த சிக்கன் வறுத்த அதே பேனில் வந்து அந்த மஷ்ரூமை போட்டு ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வே வேக வச்சுட்டு ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டு திரும்பி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் அதை எடுத்து தனியாக வச்சுருங்க. முட்டை வந்து ஒரு ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. அதில் வந்து முட்டையை எடுத்து அதில் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் இல்லை கால் ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு மிளகு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அதே பேனில் வந்து அந்த முட்டையெல்லாம் எடுத்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை நான் ஒரு பக்கம் திருப்பி விட்டுட்டு திரும்பி ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து தனியாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து அது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பேனில் வந்து ஒரு பெரிய தட்டில் வந்து எடுத்து அதில் வந்து சிக்கனெல்லாம் துண்டு துண்டாக பிச்சு போட்டுருங்க. அதுக்கப்புறம் முட்டையும் அதே மாதிரி பிச்சு போட்டுருங்க. அந்த மஷ்ரூமையும் தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு எண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எல்லாத்தையும் பிச்சு வச்சதெல்லாம் அதில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் வந்து போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு எவ்வளோ ஏற்போ அவ்வளோ மிளகுத்தூள் எடுத்து அவ்வளோ போட்டுக்கோங்க. அதையெல்லாம் போட்டுட்டு அந்த சாதத்தை எடுத்து அதில் போட்டுருங்க. எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்து கிளறி எடுத்துகிட்டு ரொம்ப ஓர கிளறிடாதீங்க, அப்புறம் ஒரு மாதிரி ஆகி உடஞ்சி போயிடும் அரிசிலாம். அதுக்கப்புறம் எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களுக்கு உடம்பு நல்லா இருந்தீங்கன்னா பெரியவங்களும் சாப்பிடலாம். இந்த மாதிரி செஞ்சு சமைச்சு சாப்பிடுங்க. நன்றி.